Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலையும் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லையும் வந்து நம்ம விஜய் இருக்காங்க. விஜய்க்கு அடுத்ததாக என்ன செய்யறதுன்றதே தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து நம்ம நிவின் கிட்ட வந்து இங்கே பார், இதுக்கு மேலே நீ என்ன பண்ணாலும் நடக்காது, ஏன்னா கங்காவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு, கங்கா எப்படியாவது காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டால ரொம்ப நம்பிக்கையாக வந்து இருக்காங்க. அப்போ நம்ம விஜய் வந்து நிவின் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார், நீ இப்போ வந்து என்னுடைய கேபினை விட்டு வெளியே போ, ஏன்னா இது எங்கள் ஃபேமிலி இஷ்யூ, நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றத நீ சொல்லாத, நான் கங்கா கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம கங்கா கிட்ட வந்து நிவின் வந்து இவன் உன்னை சமாதானப்படுத்த பார்ப்பாங்க, ஆனால் நீ தயவு செஞ்சு இப்படியெல்லாம் சமாதானம் ஆகாத, காவேரியோட லைஃப்பை நீ எடுத்து பாரு, காவேரி லைஃப்பை வந்து நீ இது பண்ணுன்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிட்டு அங்கேருந்து நீங்கள் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம கங்கா வந்து ஒரு பக்கம் பயங்கர டென்ஷனில் வந்து நீங்கள் நிவினை வேணும்னா மிரட்டலாம், என்னனாலும் பண்ணலாம், ஆனால் என் தங்கச்சியோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆனது ஆனது தானே, இப்போ என்ன செய்ய போறீங்க, அவளை வந்து உங்ககிட்ட பணம் இருக்குன்றதுக்காக அவளை இப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா, அவள் எப்படிப்பட்ட பொண்ணு தெரியுமா நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கங்கா பேசிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து நம்ம கங்கா கிட்ட பேச போறாங்க. கங்கா கிட்ட உண்மையை சொல்லி புரிய வைக்க போறாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.